Hi நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம தமிழ் பாரம்பரியத்துக்கும் இயற்கை மருத்துவத்துக்கும் பெரும் பங்கு வகிச்சிட்டு இருக்க ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதுதாங்க வேப்பிலை. வேப்பம் பூத்தால் வீடு புனிதம் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொன்னதுக்கு காரணம் நிறையவே இருக்குங்க. வேப்ப மரம் முழுவதுமே, அதாவது இலை, பூ, விதை, பட்டைன்னு இது எல்லாமே மருந்தில் அடங்குது. இந்த வேப்ப மரம் நம்ம நாட்டில் ரொம்பவே முக்கியமானது. இதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருப்பதாக ஆயுர்வேத நிபுணர்கள் கூறுறாங்க. கோடையில் வரும் பல வகையான உடல்நல பிரச்சனைகளுக்கு வேப்ப இலை மூலம் சரி செய்து கொள்ளலாம் அப்படின்னு நிபுணர்கள் சொல்லப்படுறாங்க. வேப்பிலையில் உள்ள ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, இதால் ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இது யாரெல்லாம் பயன்படுத்தணும் யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேப்பிலை உடல் உஷ்ணத்தை குறைக்கும். வேப்பிலை உடல் வெப்பநிலையை குறைக்கும் தன்மை கொண்டது. இந்த கோடை காலத்தில் வெப்ப இலைகள் கலந்த தண்ணீரை குடிக்கிறதால உடலை குளிர்ச்சியாக வச்சுருக்கும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. மேலும் சிலருக்கு கோடையில் வெயிலின் வெப்பத்தால் தோலில் சொறி ஏற்படும். வேப்பிலை சருமத்தோலில் தடவினா பிரச்சனை குறையும். உடல் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் தன்மை கொண்டது இந்த வேம்பு. வேப்பிலை சாறு குடிக்கிறதால ரத்தம் சுத்திகரிக்கப்படும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரத்த ஓட்டமும் மேம்படுமா. கோடை காலத்தில் குழந்தைகளுக்கு சின்னம்மை பாதிப்பு அதிகம் ஏற்படும். இது தொற்றினால் பலர் தங்கள் குழந்தைகளை வெதுவெதுப்பான நீரில் குளிக்க வைப்பாங்க. வேப்பங்கொட்டையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல்கள் பண்பு இந்த பிரச்சனையை குறைப்பதில் திறம்பட செயல்படுவதாக நிபுணர்கள் கூறுறாங்க. வேம்புகளில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இது முகப்பரு மற்றும் அரிக்கும் தோல் அழற்சி போன்ற பல்வேறு வகையான பூஞ்சை தொற்றிலிருந்து நம்மை பாதுகாக்குது. இந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்க வேப்பிலை சாறு அல்லது வேப்ப எண்ணெய் சருமத்தில் தடவினா எரிச்சல் மற்றும் அரிப்பு குறையுமா அப்படின்னு நிபுணர்கள் கூறுறாங்க. அஜீரணம், வாயு போன்ற செரிமான பிரச்சனைகள் கோடை காலத்தில் நீர்ச்சத்து குறைவினால அதிகம் ஏற்படும். அப்படிப்பட்டவர்கள் வேம்பு சாப்பிட்றதால பலன் கிடைக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையை வேம்பு குறைக்கும் அப்படின்னு நிபுணர்கள் கூறுறாங்க. ஈறுகளில் வீக்கம் மற்றும் இரத்த கசிவு உள்ளவங்க வேப்பிலையை மென்று சாப்பிட்டா நல்ல பலன் கிடைக்குமா அப்படின்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. வேப்பிலையை மெல்லுபவர்களுக்கு ஈறு அழற்சி மற்றும் இரத்தப்போக்கு கணிசமாக குறைவதாக கண்டறியப்பட்டிருக்காங்க. இந்த வேப்பிலை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தமிழ் மண்ணோட பாரம்பரிய மருத்துவத்தில் முக்கிய பங்கு வகிச்சிட்டு இருக்கு. வேப்ப மரத்தோட இலைகள் மட்டும் இல்லாமல் பட்டை, பூ, காய், விதைன்னு எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்டது. இயற்கையின் அற்புத கொடையான இந்த வேப்பிலையை பற்றி இன்னைக்கு நம்ம சொல்கிறோம். இந்த வேப்ப மரம் வெப்பமண்டல பகுதிகளில் சாதாரணமாக காணப்படுற ஒரு வகை மருந்து. இது வறட்சி தாங்கும் தன்மை கொண்டதோட வேகமாக வளரக்கூடியது. வேப்ப மரத்தின் இலைகள் சிறு சிறு பச்சை இலைகளை கொண்டது. கசப்பு சுவை கொண்ட ஒரு இலை தான் இந்த வேப்ப இலை. இதில் ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி ஃபங்கல் பண்புகள் இருக்குது. வேப்ப இலையில இருக்கும் ஆன்டி பாக்டீரியா மற்றும் ஃபங்கல் தொற்றுக்களை எதிர்த்து போராடுற தன்மை நிறையவே இருக்கும். வேப்பிலையின் கசப்பு சுவை செரிமானத்திற்கு உதவும் என்சைம்களை தூண்டி விடுது. இது மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளை சரி செய்யுது.
வேப்பிலையில் உள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய்களிலிருந்து நம்மளை காக்குது. வேப்பிலையின் ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் பூண்டு மற்றும் முகப்பரு போன்ற சரும பிரச்சனைகளை குறைக்க உதவியாக இருக்குது. மேலும் வெப்பத்தால் ஏற்படுத்தக்கூடிய தடுப்புகள் போன்றவற்றை குறைக்கும் குணம் இதில் நிறைய இருக்குது. வேப்பிலையை மெல்லுவதால் ஈறுகள் மற்றும் பற்கள் பலப்படுத்துறதோட துர்நாற்றம் நீங்கி வாய் சுத்தமாக இருக்கும். இந்த வேப்பிலையை நம்ம தமிழ் மக்கள் பாரம்பரியமாக பல்வேறு வடிவங்களில் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. வேப்பிலை சாறு. வேப்பிலையை அரைச்சி சாறு எடுத்து தேன் கலந்து குடிப்பது வயிற்றுப்புண் மற்றும் இரத்த சோகை போன்றவற்றிற்கு மருந்தாக பயன்படுத்தியிருக்காங்க. வேப்பிலை விழுது. வேப்பிலையை அரைச்சி விழுது போல் செஞ்சு பூசுறாங்க. இந்த வேப்பிலை ஒரு கிருமி நாசினியாக இருக்குது. குடல் சுத்தம் பொதுவாக 4 மாதங்களுக்கு ஒரு முறை மேற்கொள்ளப்பட வேண்டும். வேப்பிலை ப்ளஸ் ஒரு பல் பூண்டு சிறுநீரகத்தை சுத்தம் பண்ணுது. குடல் புழுக்களை அழிக்க உதவியாக இருக்குது. நீரிழிவு நோய்க்கு சிறந்ததாக உள்ளது. வேப்பிலைகள் ஆன்டிபாக்டீரியா, ஆன்டிவைரல் நோய்கள் விலக்கி தடுக்க வல்லதாக உள்ளது. தோல் நோய்களுக்கு மிகச்சிறந்த மருந்தாக இந்த வேப்பிலை இருக்குது. வேப்பிலை மற்றும் மஞ்சள் அரைச்சி தோலில் தடவி வர தோல் நோய் மறையும். நாள்பட்ட புண் போன்ற நோய்களுக்கு இந்த வேப்பிலை கஷாயத்தினை கொண்டு அந்த புண்ணை கழுவுறதால, அதாவது வேப்பிலையை கொதிக்க வச்சு அந்த தண்ணீரால் புண்ணில் கழுவுனா கிருமிகள் நீங்கும். அம்மை கொப்பளங்களுக்கு வேப்பிலை கஷாயத்தினை பயன்படுத்தி கழுவி வரலாம். இதன் மூலம் அம்மையில் ஏற்பட்டுள்ள வைரல் இன்ஃபெக்ஷனை தடுக்க முடியும். சர்க்கரை நோய்க்கான புண்ணையும் வேப்பிலை மற்றும் மஞ்சள் சேர்த்து பற்று போட சரியாகும். மிளகு வேப்பிலை சேர்த்து கொதிக்க வச்சு குடிக்க காய்ச்சல் சரியாகும். வேப்பம்பூவில் ரசம் செஞ்சு சாப்பிடலாம். இதன் மூலம் வயிற்றில் உள்ள பூச்சிகள் வெளியேறும். காய்ந்த வேப்ப இலைகளை புகையிடுவதன் மூலம் கொசு விரட்டியாக பயன்படுத்தலாம். நிலவேம்பு குடிநீர் டெங்கு, சிக்கன்குனியா போன்ற நோய்களுக்கு ரொம்ப சிறந்த கிருமிநாசினியாக உள்ளது. செடிகளில் பூச்சி விரட்டியாகவும் இந்த வேப்பிலை சாறுனை நம்ம பயன்படுத்தலாம். வேப்பம்பழம் வயிற்றில் உள்ள குடல் புழுக்களை நீக்க வல்லது. ஆகையால் வயிற்று புழுக்களை அழிக்க இந்த வேப்பம்பழத்தை உண்ணலாம். வேப்ப மரத்தில் வேப்பம்பட்டை, இலை, பூ மற்றும் பழம் ஆகிய அனைத்துமே உடலுக்கு நன்மை பயப்பானாக இருக்குது. இந்த வேப்ப இலை இயற்கையாகவே கசப்பாக இருக்கும். அந்த கசப்பு தான் மருந்து. இயற்கையான ஆன்டிபயோட்டிக்னு சொல்லப்படுது. கிருமி, பூஞ்சை, வைரஸ் இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தன்மை கொண்டது தான் இந்த வேப்ப இலை. உடலை டீடாக்ஸ் செய்யும் இயற்கை மூலிகைன்னு சொல்லப்படுது. வில்லேஜ் ஃபார்மசி ட்ரீ அப்படின்னு வெளிநாடுகளில் கூட இதை அழைக்கப்படுறாங்க. தினமும் காலைல 4லேருந்து 5 வேப்பிலை மென்று சாப்பிட்டா உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சளி, காய்ச்சல், தொற்று நோய்கள் எளிதில் வராது. குழந்தைகளுக்கு அடிக்கடி வரும் தோல் அலர்ஜியும் குறையும். வேப்பிலை சாறு குடித்தா ரத்தம் சுத்தமாகும். முகத்தில் பிம்பிள், ஆக்னி, கரும்புள்ளிகள் குறையும். பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு இயற்கை டானிக்காக இதை கருதுறாங்க. வேப்பிலை சாப்பிட்டதும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். நீரிழிவு நோய்கள் காலையில் வேப்பிலை சாப்பிட்டா நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் மருத்துவர் ஆலோசனையிடம் மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்தணும். வேப்ப இலை குளியல். சிரங்கு, புண், அரிப்பு, சொறி குணமாகும். வேப்பிலை பேஸ்ட் முகத்தில் போட்டால் பிம்பிள் குறையும். சாமந்தி பூவோடு சேர்த்து வேப்பிலை பொடி செஞ்சு வச்சா தலை பொடுகு நீங்கும். பழைய காலத்தில் பல் துலக்கிறதுக்கு இந்த வேப்பங்குச்சியை பயன்படுத்தியிருக்காங்க. இதனால் ஈறு நோய், பல்வலி, வாய் துர்நாற்றம் போக்கும். மாதவிடாய் சீராக வர இது உதவியாக இருக்குது. கருப்பை சுத்தம் செய்யும் தன்மை கொண்டது. ஆனால் அதிகமாக சாப்பிட்டா கர்ப்பிணிகளுக்கு ஆபத்து. வேப்ப இலை கஷாயம் குடித்தா டெங்கு, சிக்கன்குனியா போன்ற காய்ச்சல்கள்லேருந்து விரைவாக குணமடைய முடியும். உடல் வெப்பத்தை கட்டுப்படுத்தும். உடல் எடை குறைக்க உதவும். கல்லீரல் சுத்தம் செய்யும். கொழுப்பை குறைக்கும். இந்த வேப்ப இலையை எப்படி பயன்படுத்தலாம்? காலையில் வெறும் வயிற்றுல 5லேருந்து 6 இலை மென்று சாப்பிடலாம். வேப்பிலை சாறு எடுத்து குடிக்கலாம். வேப்பிலை குளியல் செய்யலாம். வேப்பிலை எண்ணெய் தோல் நோய்களுக்கு பூசலாம். வேப்பிலை தூள் முகப்பரு, பல் தூளாக பயன்படுத்தலாம். முடி பராமரிக்க பயன்படுத்தலாம். சமையலில் வேப்பம்பூ சட்னி, வேப்பம்பூ பச்சடி செய்யலாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு சில பக்க விளைவுகளும் இருக்குது. வீட்டு வாசலில் வேப்ப மரம் நடுறது. நம்மள்கிட்ட தான் வேப்ப மரம் நிறைய இருக்கே அப்படின்றதுக்காண்டி அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா நிறையவே பக்க விளைவுகள் ஏற்படலாம். இந்த வேப்ப இலையில ஏதாவது செய்யறதுக்கு முன்னாடி மருத்துவர் ஆலோசனைக்கு பிறகு இதை செய்யறது நல்லது. நம்ம முன்னோர்கள் இந்த வேப்ப மரத்தை வீட்டு பக்கத்துலேயே நட்டு வச்சு தமிழ் புத்தாண்டில் வேப்பம்பூ, புளி, இனிப்பு, கசப்பு, புளிப்பு இதோட வாழ்க்கையோட சுவைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. கோவில்களில் வேப்பிலை அலங்காரம், தூய்மை, ஆரோக்கியம் இது ரெண்டுத்துக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. திருமணத்தில் மண்டபம் அலங்கரிக்க வேப்பிலையை பயன்படுத்தியிருக்காங்க. வேப்பிலை ஒரு மருத்துவ காசலி. சரியான அளவில் சரியான முறையில் பயன்படுத்தினா பல நோய்களை தடுக்கும். ஆனால் பக்க விளைவுகளை மறக்கக்கூடாது. அதனால் மருத்துவர் ஆலோசனையோட தான் நியாயமான அளவில் பயன்படுத்தணும். வேப்பமரம் வாழ்வை காப்பாற்றும் அப்படின்ற உண்மையை நம்ம தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க நம்ம மறக்கக்கூடாது. உங்களில் எத்தனை பேர் பல் துலக்கிறதுக்காக வேப்பங்குச்சியை பயன்படுத்திருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.